வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது முருகனுடன் கூடி விளையாடப் போகிறோம். முருகனை எடுத்து அணைத்து கொள்ளப் போகிறோம். முருகனுக்கு முத்தம் கொடுக்க போகிறோம். இதை தவற விடாமல் முழுதுமாக பாருங்கள். முதலில் பாடலை நாம் காணலாம். ஜெகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தசமாக முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகா அவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீது அடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முது மாமரைக்குள் ஒரு மாப்பொருளுக்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர் வேல் எடுத்த பெருமாள். என்ன நேயர்களே, வரி வடிவை பார்த்து விட்டீர்களா? அவ்வளவு அழகான பாடல். இந்த பாடலை நீங்கள் தினமும் பாடலாம். யார் யாருக்கு முருகனை போன்ற அழகான குழந்தை வேணும் என்று நினைத்தால் இந்த பாடலை பாடுங்கள். 48 நாட்கள் நீங்கள் பாடினாலே உங்களுக்கு நலம் கிடைக்கும். இது நான் சொல்லவில்லை, அருணகிரிநாதருடைய வாக்கு. ஏனென்றால் முருகன் நீ வா, முருகனை வா என்று அழைத்து அவனுடைய அந்த கன்னத்தை கிள்ளி அவனை நம் கன்னத்துடன் இணைத்து அவனை மடி மீது அடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும் என்று கூறுகிறோமே, அவன் அதற்கு இசையாமல் இருப்பானா? அதனால் நீங்கள் இந்த பாடலை கட்டாயம் யார் யாருக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் இதையும் செய்ய வேண்டும். இதுதான் செய்ய வேண்டும் என்று இல்லை, இதையும் செய்யுங்கள். கட்டாயம் முருகன் இசைவான். ஜெகமாயை உற்று, ஜெகம் என்றால் என்ன? உலகம். இந்த உலக மாயையில் சிக்குண்டு. இந்த உலக மாயை என்ன? மாயை என்ன? அதாவது ஒரு பையன் ஒரு பெண் இருந்தால் கட்டாயம் கல்யாணம் ஆக வேண்டும், திருமணம் ஆக வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் இந்த ஜெகமாயை எப்படி ஜெகம் போகிறதோ அப்படியே நாமும் போக வேண்டும் அல்லவா? இந்த உலக நியதிகள் என்னென்ன இருக்கிறதோ அப்படியே செல்ல வேண்டும். அந்த ஜெக மாயையில் அகப்பட்டு என் அகவாழ்வில் வைத்த, என்னுடைய இல்லற வாழ்வில், இல்லற வாழ்வில் என்றாலே மனைவி வந்து விட்டாள் என்று தெரியும். அந்த இல்லற வாழ்வில் வைத்த திருமாது, திருமணம் ஆகிவிட்டது, அதற்கு பிறகு இப்பொழுது குழந்தை பிறக்கப் போகிறது. அது வயிறே நமக்கு காட்டி கொடுத்து விடும். திருமாது கர்ப்பம் உடல் ஊறி, அந்த கர்ப்பம் ஆகிவிட்டால் என்றால் 10 மாதம் சுமக்க வேண்டும். அது வளர்ந்து உள்ளுக்குள் வளர்ந்து அந்த கரு வளர்ந்து குழந்தையாகி பிறகு முற்றி அதற்கு பிறகுதான் நிலத்தில் அது வெளியில் வரும். அதுவரை அந்த உடலிலே தான் இருக்கும். அந்த உடல் திருமாது கர்ப்பம் உடல் ஊறி, அந்த உடலில் ஊறும். ஊறும் என்றால் என்ன? அது குழந்தை வடிவில் கை கால்கள் முளைத்து என்னென்ன வடிவம் வேண்டுமோ ஒரு குழந்தைக்கு அந்த வடிவங்கள் எல்லாம் பெறும். தசமாதம் முற்றி, உடனே எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அது முடியாது, அதற்கு வேலை இருக்கிறது அல்லவா? அதனால் 10 மாதங்கள் முற்றியவுடன் வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த அழகுடன், வடிவு என்றால் என்ன? அழகாக பூமியில் எல்லா குழந்தைகளும் அழகுடன் தான் பிறக்கிறது. அந்த அழகுடன் பூமியில் தனக்கு தோன்றிய பொருளாகி குழந்தை போல் முருகா நீ வர வேண்டும் என்று கூறுகிறார். அருணகிரிநாதர் எவ்வளவு அழகாக கூறுகிறார். அருணகிரிநாதர் தான் கூற வேண்டும் என்று இல்லை, நாமும் இதை படித்து நாம் பாராயணம் செய்து பாடினாலே murugan நம் வீட்டில் கட்டாயம் வருவான். அதனால் குழந்தை போல் தேவரீர் அமைய வேண்டும். மக அவாவின் நான் அடியேன், மக அவாவின் நான் எப்படி இருக்கிறேன், அடியேனாகிய நான் உம்மை குழந்தை பாசத்துடன் நான் கொஞ்சுவேன் முருகா, நீ வந்து பிறக்க வேண்டும், என் வீட்டில் பிறக்க வேண்டும். அப்பொழுது குழந்தை பாசத்துடன் கொஞ்சுவேன். எப்படி கொஞ்சுவேன்? உச்சி மோருவேன், உச்சி உச்சி மோந்தும் விழி உன்னை கண்ணில் ஒத்திக்கொள்வேன். ஆஹா, என் குழந்தை, என் குழந்தை, murugan என் குழந்தை என்று கண்ணில் ஒத்திக்கொள்வேன். ஆனனத்தில், ஆனனத்தில் என்றால் என்ன? முகத்தோடு முகம், உன்னுடைய முகமும் என்னுடைய முகம் சேரும். இதை அழகாக காட்சியாக காணுங்கள். ஆஹா, நாம் கண்ணை மூடிக்கொண்டு அதை காணுங்கள், எவ்வளவு இன்பமாக இருக்கும் என்பது உங்களுக்கே தெரிந்துவிடும். murugan குழந்தையாக இருக்கிறான், வேல் வைத்துக் கொண்டு இருக்கிறான் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன், அதனால் ஒன்றும் தவறு இல்லை. அப்படி நாம் நம்முடைய கன்னத்திலும் அவன் இந்த கன்னத்திலும் அந்த கன்னத்திலும் அவனுடைய கன்னத்தையுடன் சேர்த்து அணைத்து நாம் இன்புறுவோம். இன்புற்றால் அதில் இருக்கும் இன்பம் எதிலுமே வராது. விழி ஆனனத்தில், கண்ணில் ஒத்தி கொண்டு, பிறகு ஆனனத்தில் என்றால் என்ன? அந்த முகத்தோடு முகம் சேர்த்து, மலை நீர் புயத்தில் உறவாடி, நம்முடைய தோள்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தோளில் வைத்து இந்த தோளில் வைத்து ஆடுகிறோம், அந்த தோளில் வைத்து ஆடுகிறோம், நமக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அதுவும் குழந்தையாக இருந்தாலும் சரி, முருகனே குழந்தையாக வந்தால் ஆஹா, அதை விட வேறு இன்பம் என்ன இருக்க வேண்டும்.
பாருங்கள். ஆனனத்தின் மலை நேர் புயத்தில், நேர் புயத்தில் உறவாடி, மலை போன்ற புயம். அப்பொழுது ஆண்களாகத்தான் இருக்க வேண்டும். மூங்கில் போன்ற புயங்கள் தான் நமக்கு இருக்கிறது, பெண்களுக்கு இருக்கிறது. மலை போன்ற புயத்தில் அவர்கள் எல்லாம் வைத்து கொண்டு முருகனை கொஞ்சுகிறார்களாம். எந்த முருகன்? குழந்தை முருகனை கொஞ்சுகிறார்கள். புயத்தில் உறவாடியும், பிறகு என்ன, மடி மீது அடுத்து உறவாடி, இந்த மடியில் வைக்கிறார்கள், அந்த மடியில் வைக்கிறார்கள், என்ன செய்வது என்று புரியவில்லை. அவ்வளவு மடி மீது வைத்து தன்னுடைய வாய் அதன் அருகே கொண்டு சென்று அதை முத்தம் கொடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஆனந்தத்தில் திளைக்கிறார்கள். அந்த காட்சியே நமக்கு அப்படி இருந்தால் நிஜமாகவே முருகன் குழந்தையாக வந்து விட்டால் எவ்வளவு இன்பமாக இருக்கும் பாருங்கள். அதனால் மடி மீது அடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேண்டும் என்று கூறுகிறார். ஒரு நாளல்ல, இரு நாளல்ல, தினமும் முருகா நீ என்ன செய்ய வேண்டும், உனது மணிவாயில், மணிவாயில்னா ஒளிவிடும் வாயில், உதடு இருக்கிறதே, அந்த உதட்டினால் பார்க்கவே மணி போன்று இருக்கிறது. அது என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை முருகா. அந்த மணிவாயின் முத்தி தர வேண்டும் முருகா, நீ முத்தம் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு தர வேண்டும் என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். பிறகு அடுத்தது குரத்தியை பற்றி கூறுகிறார். முகமாயமிட்ட குரமாதினுக்கு, முகம் மாயமிட்ட முக வசீகரமாக இருக்கிறதாம். எந்த பெண்களிடமாவது முருகன் சென்றானா? இல்லையே. இந்த குறவள்ளிக்கு வள்ளியிடம் தானே சென்றான். அப்படி என்றால் முருகனுடைய அழகுக்கு நிகரானவளாகத்தானே இருக்க வேண்டும் அந்த வள்ளி. அந்த முக வசீகரமாக இருக்கிறது, அதையும் முருகனை சுண்டி இழுக்கும் அந்த வசீகரம் இருக்கிறது. அப்படி கொண்ட வள்ளி பிராட்டியிடம் முலைமேல அணைக்க வருநீத, அதாவது அவளுடைய தனங்களை அணைக்க என்றால் அதை நாம் நேராக எடுத்துக்கொள்ளக்கூடாது, காதல் வயப்பட்டான் என்று நாம் கொள்ள வேண்டும். அவளை அணைக்க வரு நீதா என்று கூறுகிறாள். நீதா என்றால் என்ன? நீதிமான். அவள் வள்ளி யான் எனது என்ற அந்த நிலையை விட்டு அவள் இருந்தாள். யான் எனது என்று அந்த எண்ணமே அவளுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட வள்ளியை தானே வலிய வந்து ஆட்கொண்டான். அவன் நீதிமான். ஏனென்றால் இவள் கீழ் நிலையில் இருந்தால் கூட அவள் எல்லாவற்றையும் விட்டு முருகனையே நினைத்து இருந்தாள் அல்லவா? அப்படி நீதியை விளங்க வைப்பதற்காக அவன் ஆட்கொண்டான் என்றால் அவனை நீதிமான் என்று தானே கூற வேண்டும். அதனால் இங்கு கூறுகிறார், முலைமேல் அணைக்க வரும் நீதா, நீதா அல்ல, நீதா. நீதா என்றால் என்ன? நீதிமான். நீதிமானாக இருக்கிறார். முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள், முது மாமறைக்குள் பழமையான அந்த சிறப்பும் இருக்கிறதே, பழமையானது, ஆனால் சிறப்பும் வாய்ந்தது. அந்த வேதத்தின் ஒரு மா பொருட்கள் ஒப்பற்ற பெரும் பொருளுக்குள்ளே உள்ள மொழியே உரைத்த குருநாதா. பிரணவ பொருள் இருக்கிறதே, அந்த பிரணவ பொருளின் உபதேசத்தை, அந்த பிரணவ பொருளை, பிரணவத்தின் உள்ளே இருக்கும் தொக்கி நிற்கும் அந்த பொருளை, தத்துவத்தை அழகாக விளக்கினாராம். அந்த குருவாக இருந்து சிவபெருமான் சிஷ்ய பாவத்தில் இருந்து இவர் விளக்கினார் என்றால் அந்த காட்சி சுவாமி மலையில் தான் இருக்கிறது. எவ்வளவு அழகானது! இது சுவாமிமலை பாடல் தானே. சுவாமி மலையில் எல்லோரும் சுவாமியை பார்த்திருப்பீர்கள். வாயிலில் இருக்கிறதே, குரு என்பவர் உயர்ந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பார், அந்த சிவபெருமான் கீழே உட்கார்ந்திருப்பார். அவர் வாய் பொத்தி எப்படி சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி நமக்கு கற்றுத்தருகிறார். அவருக்கு என்ன அப்படி இருக்க வேண்டும் என்று ஏதாவது இருக்கிறதா? அப்படி இல்லையே, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு காட்டி இருக்கிறார். குருவும் சிஷ்யனும் எப்படி இருக்க வேண்டும் என்று மொழியே உரைத்த குருநாதா. பிரணவ பொருளின் உட்கருத்து, உள்ளே இருக்கும் எவ்வளவு சிறந்த உட்பொருட்கள் இருக்கிறதோ அதை உரைத்த குருநாதா. தகையாது, தகையாது என்றால் என்ன? ஒரு தடங்கலும் இல்லாது, தடை இல்லாது எனக்கு உன் அடி காண வைத்த. அருணகிரிநாதருக்கு இந்த சுவாமிமலையில் தன்னுடைய திருவடியை காண, நிஜம் திருவடியை காண வைத்தார் அவர். நாமெல்லாம் இப்பொழுது பாதம் வைத்திருக்கிறோமே, அப்படி அல்ல, நிஜமான திருவடியை அவர் கண் எதிரே காண வைத்தார் அவர். அதனால் இந்த சுவாமிமலை பெரிய சிறப்பு வாய்ந்தது என்று கூட கூறலாம். எனக்கு உன் அடி காண வைத்த என்று அவரே கூறுகிறாரே, அதுவே நமக்கு அதிலிருந்தே நமக்கு தெரிகிறதே. எனக்கு உன் அடி காண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே, ஒப்பற்ற திருவேரகத்தின் முருகோனே என்று கூறுகிறார். அதனால் இந்த சுவாமி மலை, சுவாமிமலை சுவாமிநாத பெருமான் இருக்கிறார். சுவாமிநாதன், சுவாமி என்றாலே எல்லா சொத்து என்ற பொருள். சொத்து என்றால் என்ன? இந்த உலகமே அவருடைய சொத்து தான். நாம் நினைக்கிறோம் என்னுடைய மனை, என்னுடைய வீடு, என்னுடைய நிலம் என்று. இந்த பூமியே அவருடைய சொத்து தான். அந்த சுவாமிக்கு நாதனாக, தலைவனாக விளங்கியவர் தான் முருகன். ஏனென்றால் அந்த சிஷ்யபாவத்தில் சிவபெருமான் இருந்தார், இவர் குரு தலைவனாக இருந்து விளக்கினார் அல்லவா? அதனால் இவர் பெயர் அங்கு சுவாமிநாதன் என்று பெயர். அவர் நல்ல உயரமாக இருப்பார். நீங்கள் எல்லாம் போய் பார்க்க வேண்டும். அந்த சுவாமிமலை படியில் மேலே ஏற வேண்டும். படியில் ஏறினால் அந்த வருஷங்கள் இருக்கும் அல்லவா, பிரபவ விபவ என்று அது படியில் எழுதியிருக்கும். ஒரு பக்க சுவற்றில் திரு எழு கூற்றிருக்கை என்று இருக்கும். ஓருருவாகிய என்று ஆரம்பிக்கும். அது தேர் வடிவில் இருக்கும். தேருக்குள் அது சித்திரக்கவி என்று கூறுவோம். அந்த தேர் வடிவில் இருந்து அதற்குள் அந்த பாடல் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் இருக்கும். ஓருருவாகிய என்று ஆரம்பிக்கும் அந்த பாடல் திரு எழு கூற்றிருக்கை. அது ஒரு பக்கம் இருக்க, அதாவது படி இந்த பக்கம் போக ஒரு பக்க சுவரில் இந்த திரு எழு கூற்றிருக்கை எழுதியிருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கண்டு களிக்க வேண்டும். இவ்வாறாக swamimalai யில் உயர்ந்த இடத்தில் முருகன் உயர்ந்தவனாக ஆஜானுபாகுவாக இருக்கிறான். அவன் நமக்கு இந்த ஜெகமாயூற்று அப்படி இருப்பவன் குழந்தையாக நம்மிடம் வந்து இவ்வளவு கொஞ்சி விளையாடுகிறான் என்றால் அது நம்முடைய பேறு என்றுதான் சொல்லலாம். திருப்புகழ் கற்பதே ஒரு பேருதான். அதனால் கைவிடாதீர்கள். திருப்புகழை புகழ் என்றாலே முருகன் புகழ்தான். அந்த திருப்புகழை நாம் படித்தால் முருகன் கட்டாயம் நம்மளுடைய நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அதற்கெல்லாம் செவிசாய்ப்பான். நீங்கள் இந்த Patrikaidotcomஇற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நிறைய பாருங்கள், எல்லோருக்கும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள். இதே போல இந்த குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் இந்த பாடலை பாடுங்கள் என்று ஒரு நம்பிக்கை தான். அது நான் சொன்னதனால் குழந்தை பிறக்கும் என்று நம்பாதீர்கள். அதாவது முருகனிடம் நம்பிக்கை வைத்து இது குழந்தையாக வருகிறானே, ஓ நம் வீட்டிலும் வருவான் என்ற அந்த நம்பிக்கை வைத்து இந்த பாடலை பாடுங்கள். எல்லோருமே கூறுகிறார்கள், அருணகிரிநாதரே கூறியிருக்கிறாரே அவன் கட்டாயம் வருவான் என்று. அதனால் அருணகிரிநாதர் மேல் நம்பிக்கை வைத்து, இந்த திருப்புகழ் பாடல் மேல் நம்பிக்கை வைத்து, முருகன் மேல் நம்பிக்கை வைத்து இந்த பாடலை நீங்கள் தினமும் பாடி மற்றவர்களுக்கும் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.